சென்னையில் தமிழ்நாடு உணவுக் கழகத்தின் மாதாந்திர ஆய்வுக் கூட்டத்தில் காலதாமதம் உள்ளிட்டவற்றை தவிர்க்க அறிவுறுத்தப்பட்டது. சென்னை எழிலகத்தில் உள்ள தமிழ்நாடு மாநில உணவு ஆணைய தலைமை அலுவலகத்தில் அதன் தலைவர் சுரேஷ்ராஜன் தலைமையில் ரேஷன் கடைகளில் உணவுப் பொருட்கள் வழங்கப்படுகிறதா, ரேஷன் கடைகளில் பொதுமக்களுக்கு ஏற்படும் காலதாமதத்தை குறைப்பது உள்ளிட்ட உணவு ஆணையத்தின் பல்வேறு பணிகள் குறித்து ஆய்வுக் கூட்டத்தில் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் தமிழ்நாடு மாநில உணவு ஆணையத்தின் உறுப்பினர்கள் அன்னபூர்ணா சீனிவாசன், கருணாநிதி, கணேஷ், மதுபாலா, பெரியாண்டவர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
முதலில் இந்த ஆணையத்தை தமிழ்நாடு உணவு ஆணைய தலைவர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்டு ஒவ்வொரு ரேஷன் கடைகளிலும் உணவுப் பொருட்கள் முறையாக விநியோகிக்கப்படுகிறதா, அதில் ஏதேனும் குறைகள் இருக்கிறதா என்பதை கண்டறிந்து தமிழகம் முழுவதும் இன்றைக்கு சிறப்பான உணவு விநியோகிக்கக்கூடிய பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது.